என்னுடைய ஸ்கின் கேர் சீக்ரெட்டில் one of the best moisturiser இதுதான். நான் டெய்லியுமே இந்த மாய்ஸ்சரைசரை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். Lacto calamine light moisturising gel தான் இது. பார்க்குறதுக்கு ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இந்த மாய்ஸ்சரைசரோட ஸ்மெல் வந்து பர்ஃப்யூம் ஸ்மெல் மாதிரி இருக்கும். பூக்களோட நறுமணம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். எனக்கு இந்த ஸ்மெல் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த மாய்ஸ்சரைசரை உங்களோட ஃபேஸ் அண்ட் நெக் ஹேண்ட்லலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணாலே போதுங்க. ஈஸியாக உங்களோட ஃபேஸில் வந்து அப்சர்வ் ஆகிடும். ஃபார் ஆல் ஸ்கின் டைப்ஸ்க்கு இந்த மாய்ஸ்சரைசரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களோட ஸ்கின் டைப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மாய்ஸ்சரைசர் சூப்பராகவே சூட் ஆகும். உங்கள் ஃபேஸில், நெக்கில், ஹேண்டில் ஜென்டிலாக ஒரு மசாஜ் பண்ணாலே போதுங்க. ஸ்கின்ல ஈஸியாக அப்சர்வ் ஆகும். உங்களுக்கு oily skin, dry skin, normal skin எந்த ஸ்கின்னாக இருந்தாலுமே இந்த மாய்ஸ்சரைசரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆல் ஸ்கின் டைப்ஸ்க்குமே இந்த மாய்ஸ்சரைசர் நீங்கள் யூஸ் பண்ணால் ஈஸியாக வந்து நம்ம ஸ்கின்ல அப்சர்வ் ஆகும். இந்த மாய்ஸ்சரைசர் நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் ஃபேஸ்க்கு சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்து வெளியெல்லாம் போகல, வீட்டில் தான் இருக்க போகிறேன். அதனால் எனக்கு பிடிச்ச க்ரீம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லி தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் என்னுடைய ஸ்கின் கேர் சீக்ரெட் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் டெய்லியுமே இந்த மாதிரி தான் மேக்கப் பண்ணுவேன். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணதுக்கப்புறமா வெளியே போகிற மாதிரி இருந்தால் தான் சன்ஸ்க்ரீன், இல்லைனா வந்து நார்மலாக நான் யூஸ் பண்ணுற க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன். க்ரீம் யூஸ் பண்ணதுக்கப்புறமா கண்ணுக்கு காஜல் போட்டுக்கிறேன். நான் ஐப்ரோ பென்சில் ஆல்ரெடி போட்டுட்டேன். நான் யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா லாக்மே இன்ஸ்டா கூல் காஜல் தான். இதை நான் டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்கன்னா வெளியே போகிற மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் மட்டும் ப்ளம் பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். பட் ரெண்டுமே எனக்கு ரொம்பவே ஒன் ஆஃப் the best ப்ராடக்ட்னே சொல்வேன். இந்த லாக்மே இன்ஸ்டா கூல் காஜல் நான் டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கண்ணுக்கு ஒரு சில் கொடுத்த மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு கூலிங்காக இருக்கும். சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்குமே லாங் லாஸ்டிங் ஸ்மஜ் ஆகுது. Lipstick Lakme nine to five lipstick தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து ரோஸ் அண்ட் லாவெண்டர் ஃப்ளேவர். என்னுடைய மார்னிங் ரொட்டீன் மேக்கப் சீக்ரெட் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப happy. Thank you so much. Bye.